எந்த ஒரு கதையும் வில்லன் இல்லையெனில் சுவாரஸ்யம் இருப்பதில்லை. உண்மையில் வில்லன்கள் இல்லையெனில் அந்த கதைகளே உருவாவதில்லை. மகாபாரதத்தில் துரியோதனன், சகுனி போன்றவர்கள் பிறவாமல் இருந்திருந்தால் மகாபாரதம் என்ற காவியமே பிறந்திருக்காது. அந்த வகையில் ராமாயணத்திற்கு ராவணன் வில்லன் என்பதற்கான அனைத்து தகுதிகளும் குணாதிசயங்களும் கொண்ட ஒருவன். பெண்ணாசை பொல்லாதது, அது நமது மற்ற செல்வங்களையும் சேர்த்து அழித்துவிடும் என்ற கருத்திற்கு உருவகமாய் திகழ்ந்தவன் ராவணன். இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்ப்பதற்கு முன்பு நம் SA tamil story சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். விஷ்ணு பகவானின் அவதாரங்களும் அதன் கதைகளும். ராவணன் என்று சொல்லும் போதே புருவங்கள் உயர்ந்து மார்கள் புடைத்து மனதினுள் ஓர் கொடூரமான எண்ணம் உருவாகும். ஆனால் அவனுள்ளும் நல்ல விஷயங்கள் பல இருந்தன. புத்திசாலி. 10 தலைகளுக்கு ஏற்ப அதிக புத்தி கூர்மையும் கொண்டவன் ராவணன். வேதங்கள் அனைத்தும் படித்த ராவணன் நல்ல கல்விமானும் கூட. சிவபக்தன். சிவன் என்றால் ராவணனுக்கு அவ்வளவு பிடிக்கும். சிவன் மீது அலாதி பிரியம் கொண்டவன். நாள்தோறும் தவறாது சிவபெருமானை வழிபட்டு வந்தான் ராவணன். பெரும் சிவபக்தனாக திகழ்ந்தான். சகோதர பகைமை. ராமரை எதிர்த்து போரிட முடிவு செய்த பிறகு ராவணின் அனைத்து அமைச்சர்களும் அந்த முடிவை ஆதரித்தனர். ஆனால் ராவணனின் தம்பி விபீஷணன் மட்டும் வேண்டாம், சீதையை விடுவித்துவிட்டு ராமரிடம் மன்னிப்பு கேட்கலாம் என்று உரைத்தான். இதனால் கோபமடைந்து தனது ராஜாங்கத்தில் இருந்து விபீஷணனை வெளியேற்றினான் ராவணன். விபீஷணன் ராமருக்கு உதவி. பிறகு ராமரிடம் தஞ்சம் புகுந்த விபீஷணன் அந்த போர் முடிவின் வரை ராமருக்கு வெற்றி பெற உதவினான். இதனால் ராவணனை வென்ற பிறகு ராமர் இலங்கையின் அரசனாய் விபீஷணனை நியமித்தார். எதிர்காலம் அறிந்தவன் ராவணன். ராவணன் அவனது எதிர்காலத்தை அறிந்தவன். ஒருவேளை ராம லக்ஷ்மணன் வெறும் மனிதர்களாக இருந்தால் நான் அவர்களை வென்று சீதையை கரம் பிடிப்பேன் என்றும், அவர்கள் கடவுளாக இருந்தால் அவர்களின் அம்புகளுக்கு பலியாகி முக்தி அடைவேன் என்றும் அறிந்திருந்தான். 10 தலை ராவணன். ராவணனுக்கு உண்மையிலேயே 10 தலைகள் கிடையாது. ராவணனின் தந்தை மாமுனிவர் வைச்சிரவ மகரிஷி ஓர் அணிகலனை பரிசளித்தார். அதை அணியும் போது ஒளியின் எதிரொலியாக 10 தலைகள் உள்ளது போல தெரியுமாம். உண்மையில் ராவணனுக்கு எண்ணற்ற தலைகள் இருக்கிறது என்பதற்கும் இதுதான் காரணம். ஆயுர்வேத மருத்துவம். ராவணன் மிகவும் படித்தவன். இவன் ஆயுர்வேத மருத்துவத்தை பற்றி புத்தகம் எழுதியதாக கூறப்படுகிறது. இதை பற்றி பல புத்தகங்கள் ராவணன் எழுதியதாகவும் தெரிய வருகிறது.
குழந்தை நலம். மண்டோதரி கர்ப்பிணியாக இருந்தபோது குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்கள் குறித்தும் அதற்கான மருத்துவம் குறித்தும் கூட ராவணன் புத்தகம் எழுதியிருந்தானாம். இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுபோன்ற தமிழ் வரலாற்றை தெரிந்து கொள்ள நம் SA tamil story சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி.